வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கடவுள் அப்புறம் பகுத்தறிவு இந்த ரெண்டுமே ஒன்று தான் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஆன்மீகம், கடவுள், பகுத்தறிவு எல்லாமே ஒன்று தான் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை இப்போ பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, பகுத்தறிவாளர்களும் கடவுள் நம்பிக்கையாளர்களும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பெரிய அளவில் அவங்களுக்கான கருத்து மோதல்கள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. கடவுள் இருக்கணும், கடவுள் இல்லைன்னும். இந்த மாதிரியான காலகட்டங்களில் நம்ம வந்து கடவுள் பகுத்தறிவு ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்ற மாதிரியான கருத்தை சொல்கிறோம். ஒரு சின்ன உண்மை கதை மூலமா இந்த பகுத்தறிவு கடவுள் இந்த ரெண்டும் ஒன்று தான் அப்படின்றத நம்ம பார்ப்போம். நம்ம ஊரில் ஒரு தொழிலதிபர் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து நல்லா தான் தொழில் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்சம் வந்து லோன் எல்லாமே வாங்கி கொஞ்சம் நல்லா ஒரு நல்ல முறையில் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காரு. இந்த கொரோனா காலகட்டத்தில் அவருக்கு என்ன ஆயிடுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தொழில் வந்து மேற்கொண்டு பண்ண முடியாத சூழ்நிலையில வந்துடுது. அதாவது தொழிலே வந்து முடங்கிடுது, தொழிலே இனிமேல் பண்ண முடியாதுன்னு தொழிலை க்ளோஸ் பண்ணிடுறாரு. அப்புறம் அந்த தொழிலுக்கு வாங்கின கடன் அப்படின்றது அவரை ரொம்பவே நெருக்குது. அதாவது அந்த கடன் தொல்லையில இருந்தும் அவர் வந்து மீள முடியல. மாசம் மாசம் வந்துட்டு இருக்கிற வருமானமும் அவருக்கு வந்து கட் ஆகுது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவரோட பையனுக்கு ஒரு திருமணமும் நிச்சயிக்கப்படுது. ஒரு சில ஆண்டுகளாகவே அவர் சிரிக்கிறது கிடையாது. அவர் வந்து அந்த கடன் அப்படின்ற ஒரு சுமையிலேயே, மன சுமையிலேயே மூழ்கி இருக்காரு. அதாவது ஒரு கவலை, எப்படி நம்ம வந்து எதிர்காலத்துல நம்ம எப்படி இது பண்ண போறோம், நம்ம வந்து பையனுக்கு கல்யாணம் வச்சுக்கிறோமே, அந்த செலவுகளை வந்து நம்ம எப்படி எதிர்கொள்ள போறோம், இப்படியான சூழ்நிலைகள்ல ரொம்பவே ஒரு மன கஷ்டத்துல இருக்காரு. இந்த மாதிரியான ஒரு துன்பமான மன அழுத்தம் உள்ள ஒரு மனநிலையோட அவர் முக்கியமான வேலைகள் எந்த வேலையா இருந்தாலும் சரி, அது பையனோட கல்யாணமா இருந்தாலும் சரி, கடன் எப்படி கட்டுறது, இல்லை மீண்டும் வந்து அந்த தொழிலை வேற தொழிலை எப்படி நம்ம வந்து ஒரு உருவாக்குறது, இந்த மாதிரி எந்த வேலைகளையும் இந்த மாதிரி மனநிலையிலிருந்து கண்டிப்பா அவர்னால சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிக்க முடியாது. இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து எல்லா மக்களுக்கும் வருது. அதாவது மக்கள் தன்னோட வாழ்க்கையில எப்பவாவது ஒரு தடவை, ரெண்டு தடவை, ஏதாவது ஒரு தடவை இந்த மாதிரியான சூழ்நிலைகளை கடந்து வர வேண்டியது இருக்கு. இதுக்கு தான் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும்போது தான் மக்கள் நம்புறது எல்லாமே கடவுள் அப்படின்ற ஒரு சக்தி தான் நம்புறாங்க. தன்னோட கஷ்டத்தை கொண்டு போய் அந்த கடவுள் மேல போட்டுட்டு, தன்னோட பாரத்தை, மனபாரத்தை அந்த கடவுள் மேல போட்டுட்டு என்ன செய்யணுமோ, என்ன செயல்கள் செய்யணுமோ அதை மட்டும் இவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க மனநிலையில ஒரு மாற்றம் பிறக்குது. அது என்ன மாற்றம் அப்படின்னா, இப்ப இந்த தொழிலதிபரே எடுத்துக்குவோம். தன்னோட கஷ்டம் என்ன, தன் தொழில் பிளஸ் வந்து அவரோட கடன், இந்த ரெண்டையும் வந்து கடவுள் சரி பண்ணி தருவாரு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சரண்டர் பண்ணிட்டார். அதாவது சரணாகதி. கடவுள் வந்து எப்படியோ ஒண்ணு எனக்கு நல்ல வழி காட்டுவார், ஏன்னா வந்து வெளி உலகத்துல எந்த நல்ல வழியும் வந்து இருக்கிற மாதிரி தெரியல, அதனால நான் கடவுள்கிட்ட வந்து இதை சரண்டர் பண்ணிடுறேன் அப்படின்னு அவர்கிட்ட சரண்டர் பண்ணிட்டு வர்றார்.
சரண்டர் பண்ணிட்டு வந்து இப்ப வந்து இவருக்கு இந்த மனநிலையில ஒரு மாற்றம் ஏற்படுது. ஏன் அப்படின்னா, தனக்கு மேல இருக்கிற ஒரு சக்தி எனக்கு ஏதாவது நன்மை பண்ணி தரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட அவர் செயல்படுறாரு. அதாவது வந்து இங்க என்ன நடக்குது அப்படின்னா, அவரோட மனநிலையில, அதாவது ஒரு துன்பம் கவலையில இருந்த மனநிலை இப்ப வந்து என்னவா மாறுது அப்படின்னா, எனக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, நான் வந்து செயல்படுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவா, அதாவது ஒரு நல்ல ஒரு செயல் நோக்கி மூவ் ஆகுது. இந்த மாதிரி மனநிலை மாற்றம் வந்து இங்க நடக்குது. இந்த மாதிரி மனநிலை மாற்றங்கள் நடக்கும்போது அவர் செய்யற வேலைகளில் வந்து 100% மனசக்தியோட ஈடுபட முடியும். இப்ப மனநிலையில மாற்றம் வந்துட்டதால அவர்னால 100% மனோசக்தியோட ஒவ்வொரு வேலையும் அணுக முடியும். அதாவது தன்னோட பையனோட கல்யாணம் ஆகட்டும், தன்னோட கடனை திருப்பி செலுத்துறதாகட்டும், இல்லை ஒரு புது தொழிலை தேடுறதுலாகட்டும், எல்லாத்துலேயும் அவர் 100% மனோசக்தியோட செயல்பட முடியும். இந்த மாதிரி செயல்படுறதுனால ஒரு நல்ல விளைவுகள் கிடைச்சது. தன்னோட மகனோட திருமணத்தையும் நல்லா பண்ணிட்டாரு, கடன்ல இருந்து வெளியே வந்துட்டாரு, புதுசா ஒரு தொழிலையும் வந்து ஆரம்பிச்சுக்கிட்டாரு. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளால முடியாத காரியங்கள் சிலதை நம்ம கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம அதுக்குண்டான வேலைகளை செய்யும் போது நம்மளோட மனசு அப்படின்றது அந்த துன்பம் கவலையிலிருந்து ரிலீஃப் ஆயிடுது. நம்ம வெளியில் இருக்கிற எந்த வேலை செய்யணுமோ அந்த வேலையை முழு முழு கவனத்தோட நம்மளால செய்ய முடியுது. அதனால நல்ல விதமான விளைவுகளே நமக்கு கிடைக்குது. இந்த மாதிரி மனசை பத்தியும் அது செயல்படுற விதத்தை பத்தியும் செயல்களை பத்தியும் தெரிஞ்ச ஒருத்தங்க, அதாவது முழு பகுத்தறிவை பயன்படுத்தி தான் இந்த கடவுள் அப்படின்ற ஒரு கான்செப்டையே வந்து உருவாக்கியிருக்காங்க. அதாவது மனசை ஆராய்ஞ்சிருக்காங்க, செயலை ஆராய்ஞ்சிருக்காங்க. ஸோ வந்து இந்த ஆரம்ப காலகட்டங்களில் கடவுள், ஆன்மீகம், இறைவன், மதம் இதையெல்லாம் படைச்சவங்க மக்களோட ஒரு நல்ல வாழ்க்கைக்காக தான் வந்து இதையெல்லாம் படைச்சிருக்காங்க. அதை அதனோட நோக்கம் தெரியாம வெறும் உணர்ச்சி பூர்வமாக பிடிச்சிக்கிட்டு பிரிவினையை உண்டாக்கிட்டு நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கிறதுல எந்த விதமான அர்த்தமுமே கிடையாது. எல்லாமே வந்து பகுத்தறிவோட நம்ம பயன்படுத்தும் போது இதனோட நன்மைகள் எல்லாமே நமக்கு கிடைக்குது. இந்த மாதிரியான ஏதாவது இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது, உங்களுக்கு மனத்துல கவலை, துன்பம் இந்த மாதிரியான வரும்போது அதை கடவுள்கிட்ட சரண்டர் பண்ணிட்டு நீங்க இருக்கிற வேலையை வந்து செஞ்சு பாருங்க. நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையிலிருந்து வெளிவர முடியும். பகுத்தறிவாளர்களாக இருந்தீங்க அப்படின்னா இயற்கை கிட்ட சரண்டர் பண்ணிட்டு உங்க வேலையை செஞ்சு பாருங்க. இதே மாதிரி எந்த விதமான சூழ்நிலைகள் இருந்தும் வெளியே வர முடியும். எல்லாத்துக்கிட்டையும் மனம் அப்படின்ற டூல் இருக்கு. இதை நீங்க கண்டிப்பா செஞ்சு பார்த்துட்டு ரிசல்ட் என்னன்ட்டு அடுத்தவங்க கிட்ட சொல்லுங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து இதனால நடக்கும். நன்றி நண்பர்களே.